டேய் பூவே,
தலைவா சாரி சாரி ஸ்லிப்பாயிடுச்சு ஸ்லிப்பாயிடுச்சுன்ட்டேன்.
கொள்ளை அடிக்க புறப்பட்டு விட்டோம்.
ஆமாங்க.
இதுதான் சரியான தருணம்.
ஏய்
மக்கள் எல்லாம் உறங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அதாங்க.
நள்ளிரவு நேரம்.
ஆமா, நான் வடை தோசை போகிறேன்.
கொள்ளையடிக்க எந்த திசை போகிற? இட்லி தோசை இல்ல, டேய், வட திசை.
வட திசை. ஏன்னா மொத்த பேரும் ஆட்டம் பார்த்துக்கிறாங்க. இப்ப ஆள் ஒரு கூடு பூந்துனா கூட நல்லா கொள்ளடிக்கலாம்.
அதனால நான் தென் திசை செல்லுகிறேன்.
ஆமா. ஏய்
கொள்ளையடித்து கொண்டு வந்த பொருளை பாகம் பிரிக்கிறேன்டா.
ஆ பாகம் பிரிக்கணுமா?
ஆமா,
சரி, எத்தனை பாகம்?
ரெண்டு பாகம் தான். ஏண்டா காரணம் எப்படி?
நாலு பாகமா பிரிக்கணும். வேலை இருக்குது. இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பாகமாச்சா?
ஆமா,
அந்த மூணாவது பாகம் யாருக்கு தெரியுமா?
யாருங்க?
அந்த எம்பெருமா ஏழு மலையானுக்கு.
ஆஹா ஆஹா, ஏண்டா?
ஆமாங்க, வேலைக்குது.
ஏய்,
இப்ப நம்ம கலவார பொன் பொருள் மொத்தம் கைக்குல போட்டா எவன் கை தொட்டி எடுப்பானா?
யாருமே எடுக்க மாட்டார்கள்.
யாருமே எடுக்க மாட்டாங்க.
பத்திரமாக இருக்கா?
ஏன்னா பகவான் கண்ணை குத்திடுவான்னுவாங்க.
பயமா இருக்கிற அவங்கள பாக்குறவங்க எல்லாம் பயப்படுவாங்க.
அதுக்குதான் மூணாவது பங்கு அந்த பகவானுக்கு.
சரி, யாருங்க?
நாலாவது பங்கு யாருக்கு தெரியுமா? சேகர் ஆபரேட்டருக்கு.
காரணம் எப்படி?
வேலை இருக்குது. திருட்டு கிருட்டு தான் மெயின்.
அதுதான்.
ஆஃப் பண்ணிட்டான் பாரு.
ஆடாடாடா,
நம்ம திருட போற நேரத்துக்கு அவன் மெயின் ஆஃப் பண்ணானா நம்ம ஈஸியா திருட்டு வந்துடலாம்.
ஆஹா.
அதுக்கு தான் சொல்றது நாலாவது பாகம் அவனுக்குன்னு.
டேய், நீ உரைத்தபடியே கொண்டு வர பொன்னையும் பொருளையும் நான்காக பிரிப்போம்.
வா ஏய் ஆமா. ஆ
புறப்படி கொள்ளையடிக்கலாம்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம்.
நாணல் போல வளைவது சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமாம்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம். தருமதாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதாம், இந்த தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா.
ஆ ஓ தலையுனியே வைப்பதா?
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஆ ஓ அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே.
தோட்டங்கார்க்கு போட்ட வீடு பகிர செல்வதாம், அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டங்கார்க்கு போட்ட வீடு பகிர செல்வதோ, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் வருகை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை மெல்ல புலிதானியம் போக போக.
ஓ
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, திறந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்புனை இந்த உலகத்தில் உயர்ந்த மனிதனாவான். நான் உயர்ந்த இன்பமுறை நாட்டை ஆண்டு வரக்கூடிய இன்பசேகரமா மன்னருக்கு மகனாக பிறந்து சுகுந்தன் என்று பெயர் பற்றி அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு அத்தனைமே வரியோடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறேன். இருந்தாலும் என் தம்பியை பார்க்க வேண்டுமே. தம்பி,
உலகம் பிறந்தது எனக்காக, போற்றும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் வழிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அவைகளிலே,
காற்றில் மிதக்கும் வழிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவார்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும் நிலவும் தங்கரதம், தரையில் பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம்.
தரையில் பதித்த மணிமகுடம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்,
பாடும் கலைக்கூடம்.
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோவில், அவனே என்றும் என் தெய்வம்,
அன்னை மனமே என் கோவில்,
அவனே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம் வணக்கம். அது விடைத்து சிறிதரைத்து முறதரைத்து வாழ்வதே வாழ்க்கை என்று கூறியிருக்கிறான் வள்ளுவன். கூறியதை மீண்டும் கூறுவது என்று கூறியிருக்கிறான் திருவள்ளுவர் தேவர். அச்சத்தை விலைக்காயிராத பற்றி எச்சரித்து வாழும் மனிதரிடம் வா நின்று விழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 தூக்கிற மக்களை தட்டி எழுப்பினார் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவருக்கு நீங்கா தமிழ் பாட்டால் ஒரு புற வைத்தான் புதுமை புலவர். ஈருக்கு வஞ்சைக்கு தமிழ்நாடு, தயருக்கு வஞ்சனைக்கு செந்தமிழ்நாடு. இப்படி செந்தமிழ் தழைத்து வாங்கக்கூடிய இன்பம் நாட்டை அலறக்கூடிய மன்னருக்கு மகனாக பிறந்து இறைவனாக திகழ்ந்து சுகுமாரன் என்று பெயர் படைத்து சீர சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். அப்படி பொழுது நானும் ஏன் அண்ணனும் அயல்நாடு வந்திருந்தோம். பட்ட படிப்பை சீர சிறப்போடு முடித்து விட்டோம். இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும். என்னிடத்தை தாய் தந்தையில சந்திக்கணும் அல்லவா? அண்ணா
தம்பி, நாமும் இருவரும் அயல்நாடு சென்று பட்ட படிப்பதனை குறையில்லாமல் சிறப்போடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறோம்.
அண்ணா, உண்மைதான்.
அயல்நாடு சென்ற பிள்ளைகள் இதுவரை காணவில்லை என்று நமக்காகவே வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருப்பார்கள்.
இன்று இன்று எடுத்த தாய் தந்தை நமக்கு பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும் அல்லவா? தமிழே உயிராகும்,
தமிழா என்றும் மறவாதே, என்றும் மறவாதே. தமிழை உயிராக்கும், தாய்க்கு உறவாக்கும், தமிழா என்று மறவாதிரி, என்று மறவாதிரி. தாய்க்குலத்தின் தரணியில தன்னுயிர் தான் வேண்டும் என்று ரத்தத்தின்
ரத்தத்தின் ரத்தமாக வள்ளல் சொன்னது.
தாய்க்குலத்தின் தரணியில தன்னுயிர் தான் வேண்டும் என்று
ரத்தத்தின் ரத்தமாக வள்ளல் சொன்னது. அந்த சேர சோழ பாண்டியனும் நம்முடைய ரத்தம்.
சோழ பாண்டியனே நம்முடைய எல்லோரும்
எல்லோரும் தோள் உயர்த்தி முரசு கொட்டு தங்க தமிழானி எப்பொழுதும் வாழ்க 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 வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
உலகம் போற்றவா.
உலகம் போற்றவா.
ஜாதி மத வேற்றுமில்லை, சமத்துவமே நமது இல்லை. ஜகத்தனிலே ஒரு தாயின் பிள்ளைகள்லாமே. ஜாதி மத வேற்றுமில்லை, சமத்துவமே நமது இல்லை. ஜகத்தனிலே ஒரு தாயின் பிள்ளைகள்லாமே. அந்த சேர சோழ பாண்டியனும் நம்முடைய ரத்தம். எல்லோரும் தோள் உயர்த்தி முரசு கொட்டு தங்க தமிழானி எப்பொழுதும் வாழ்க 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 வாழ்கவே. உலகம் போற்ற வாழ்கவே. தம்பி, எங்கே என்னுடைய தம்பியை காணவில்லை. நானும் என்னுடைய தம்பியும் படிப்பையும் முடித்துவிட்டு ஒன்றாக தாயகம் செல்கிறோம். ஆனால் என்னை விட்டு எங்கேயோ வழிமாறி போய்விட்டாரே. எங்கே போய்விட்டாய் தம்பி?
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவே, பூவென்று என்று பேசாமல் வந்த பொன் வண்ணமே இவைதான். மனம் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா. கையோடு சேர்த்து தோளோடு கண்மூட வந்த அழகேவா.
கோடை காலத்து நிலவி நிலவி கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்து நிலவி நிலவி கொஞ்சம் அருகில் வா. ரகமே ரகமே அருகே நான் வரவா. அருகில் வந்ததோ ஒரு நிமிடமோ வந்ததோ இருவர் காணவோ ஒருவரான இரவில் வந்தது.
முகமே. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிழலேவா, உன்னோடு வந்து பேசாமல்
இலையோ இலையோ பவளோ பவம் என் பவளம் இலையோ இலையோ
பவளம் பவளம் செம்பவளம்.
தேனில் ஊறிய மொழியில் மொழியில் மலரோ மலர் பூ மலரும் எண்ணி வந்ததா கண்ணிருந்ததா எந்த வண்ணம் எண்ணமே இந்த பூமியில் அன்பு என்ற காதலர் காதல்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிழலேவா, என்னோடு என்று பேசாமல் வா, உன் வண்ணமே.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், காற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் இன்றி இமைப்பதே மறந்தாலும், நான் கடந்தவர் உள்ளிருந்தோங்கும்
நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
ஈசா கைலாய வாசா உலகை காக்க பரம்பொருளே,
உமா மகேஸ்வரா, அடி அளக்கக்கூடிய தெய்வமே,
இந்த என்னும் நாட்டில் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து சத்யா சத்யா என்ற பெயரோடு
சீர சிறப்போடு
எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
அப்படி இருந்த பொழுதும் குளக்கரைக்கு செல்வது வழக்கம்.
ஆனை தினமும் வருகிறேன். கொள்ளையடிக்க வந்தோம். கொள்ளையடித்த பொன்னை பொருளை எல்லாம் கஜானாவில் பதுக்கிவிட்டு வந்தேன். என்னுடன் வந்தவன் வட திசை போனெல்லாம் இதுவரை காணவே இல்லையே. எதிர்பார்க்கலாம்.
என்ன வடை தெரியுமா? ஏய் ஏய்
சும்மா அடியில் எனக்கு
ஏய் ஏய்,
போ. இதுதான்டா எங்க அப்பா அம்மா அப்படியே சொன்னாங்க, திருட போனா கூட தனி திருட போறான்னு.
எதுக்கு
ஊரு கண்ணால நான் மாட்டை விட்டு வந்துடும் பொழுதுக்கா.
வராங்க?
நான் வாடா போடா இங்கன்னு அம்மா கொடி போச்சு.
கொள்ளையடிக்க போன எங்கடா போன?
நான் திருவண்ணாமலை திருப்பதி போற பைபாஸில் போய் நின்று பாரு.
அட என்னுடைய அறுவகட்ட முண்டா, கொள்ளையடிக்க போறேன்னா பெரிய மாளிகை பார்க்கணும், இல்ல அரண்மனை பார்க்கணும், பெரிய பேங்கா பார்த்து கொள்ளையடிக்கணும்.
ஆ ஏன் ஆ அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
பைபாஸ் ரோட்ல டார்ச் எடுத்து போனியா?
ஏன் நானா இதுவாது நானா ஆ
புது படத்து
அதிகமாக
பைபாஸ் ரோட்ல போய் நின்னானா?
வேலை இருக்குதுங்க. பைபாஸில் ஏன் நின்றுன்னு கேட்க மாட்டியா?
எதற்காக?
இப்போ இது என்ன மாதம் நடக்குது?
புரட்டாசி மாசம்.
புரட்டாசி மாதம் நடக்குது. இந்த ஜனம் கத்திக்க ஆகவே ஆகாது.
காரணம்?
ஏன்னா புரட்டாசி மாதம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, பட்ட பட்டியா நாமத்தை போட்டுக்குவாங்க, காய் வேஸ்ட் ஒன்று கட்டிக்குவாங்க, ஒரு குண்டு சொம்பு எடுத்துக்குவாங்க, அதில் பட்ட பட்டியா நாமத்தை போட்டுக்கிட்டு தெருவாரு என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஏ ம் உண்மைதான். ஆ
ஒரு பொட்டி ஒன்று மாற்றிக்குவாங்க, ஒரு மிருதம் ஒன்று எடுத்துக்குவாங்க.
ஆ ஆ
தெருவாரு என்ன பண்ணுவாங்க? பத்துக்கோ இந்தா பத்துக்கோ இந்தா பத்துக்கோ இந்தா ராதா ரமண கோவிந்தா, கோவிந்தா, ஆண்டா திருமலை கோவிந்தா கோவிந்தா. நமஸ்காரம் மங்களம். வா.
அவரவர் நேர்த்தி கடனுக்காக ஆண்டவரை சந்திக்க வேண்டும் என்பதற்காக பக்தியாக போறாங்க திருப்பதிக்கு.
ஆ ஆமாம், திருப்பதிக்கா?
இதுல என்னடா குறை இருக்குது?
அப்ப திருப்பதி எதுக்கு போவாங்க?
ஆண்டவனை சந்திக்க வேண்டும்
எம்பெருமானே ஏழுமலைன்னு உன்னை பார்க்க வரேனே, பாத யாத்திரையா வரேனே அப்படின்ட்டு பாத யாத்திரையா அவன் நடந்து போவாங்க.
அப்படின்ட்டு நடந்து போறாங்க மக்கள் எல்லாம்.
இந்த ஜனங்க சும்மா இருக்காது, கடை கடைக்காரலாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
இது அதனால
ஐயோ எம்பெருமானே உன்னை நேரடியாக என்னால் வந்து பார்க்க முடியலையே, அதனால அந்த காணிக்க உண்டியில போடுற சொல்லிட்டு அந்த காணிக்க உண்டியில போடுவாங்க.
முடியலையே. எவ்வளவு யாராருக்கு என்னென்ன கொடுப்பனையோ அது போய் சேரணும் திருப்பதிக்கு.
திருப்பதி உண்டிக்கு போதில்ல, திருப்பதி உண்டி போன எங்க போதியா?
அதனால கஜானாவுக்கு போகுது,
லாரி லாரியா மூட்டை மூட்டையா லாரி லாரியா போகுதுங்க.
கஜானாவுக்கு போகுது.
இத கேள்விப்பட்டேன்.
நீ
நேரா திருவண்ணாமலை பைபாஸ்ல போய் நின்ன ஒரு லாரி ஒண்ணு வந்து சைக்கிள குறகுல விட்டா லாரி நின்னு போச்சு.
ஆடாடாடாடா பிறகு
மேலே ஏறி மூட்டை தள்ளா உள்ள ஒரு பொட்டிக்குதியா.
அடோடோடோடோ. டேய், அந்த லாரியில் கொள்ளையடித்த பெட்டியா இது?
அந்த பொட்டி தான் இது.
பெட்டிக்குள்ள என்னடா இருக்குது?
ஆ விலை மதிப்புள்ள பொருள்.
விலை உயர்ந்த வைடூரியமா, தங்கமா, டேய் இல்லை ஆபரணங்களா, பணக்கட்டா, டேய் தங்க கட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னடா அப்படி விலை வந்தது?
ஏன் அது கூட கிடையாதுங்க, விலை மதிப்புள்ள பொருள் உள்ளது.
வைரம் வைரம். என்னடா அப்பேற்பட்ட விலை?
என்ன வயிறு அது கூட பெரிய பொருளுங்க.
ஆ டேய், என்னடா இது?
இந்த பொருள் உங்கள்கிட்ட என்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, பல வருஷத்துக்கு உக்காந்தே சோத்து விடலாம். நம்ம
அப்பேற்பட்ட பொருள் என்னடா பொருள்?
நம்ம கஷ்டப்பட வேண்டிய வேலையே கிடையாது.
ஆ டேய், ஒரு ஆயிரம் வீடு தொள்ளாயிரம் வீடு இருக்கும்.
இந்த ஊர்ல எத்தனை வீடு இருக்கும் என்ன தோராயமா வச்சுக்கோ, மொத்த வீட்டு விலைக்கு வாங்கிடலாம்.
ஆ
மொத்த வீட்டு விலைக்கு வாங்கிடலாம்.
அவ்வளோ விலை உயர்ந்த பொருளா இருக்குதே.
ஏன்னா ஒரு ஒரு வீட்டுக்கு பத்து பத்து கோடி, ஒரு ஒரு வீட்டுக்கு பத்து பத்து கோடி.
ஐயோ,
என்ன சொல்ற? எவ்வளோ எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்?
அடே அடே, டேய் டேய்,
எவ்வளோ வேணும்? மொத்தமா பொட்டியில் இருக்குது,
ஏய்
திருடா பார்க்கலாம்,
பொட்டியில் இருக்குது.
ஓடியா
திருடா பார்க்கலாம், திருடா.
ஆ ஏய் என்ன நினைச்சு உனக்கு கூட வேணுமாடா?
ஏன் தெரு போயிட்டா?
டேய், திருடா பார்க்கலாம், அது எப்பேற்பட்ட விலை உயர்ந்த பொருள்னு.
என்ன பார்க்க போறியா? பாரு. டன் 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 டன். தலைவா, என் மொழி தலைவா,
யார் மயிர் தலைவா?
எஜமா எஜமா மயிறு எஜமா,
யார் மயிர் தலைவா? டேய், யாரா மயிர் தலைவா?
மயிறு தலைவா தலைவா மயிறு.
டேய், அவதூறா இல்ல நீ பேசுறத.
மஞ்சாளுக்கு தலைவர் தரது கூட மயிருக்கு தலைவரா இருந்துட்டு போலாம்.
ஏண்டா?
மஞ்சாளுக்கு தலைவரா இருந்துன்னு வச்சுக்கோ, வரவன் போறவன் ஆனா ஊர்ல பிரிவு கொடுக்காத கூட ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறான்.
ஆ ஆமா,
அவனுக்கு கை கட்டி பதில் சொல்றதாகுது.
இந்த விழா குழுவினர் அப்படிதானா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் வாங்குறாங்க.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மயிறு வச்சல வச்சா குடுமி அச்சா மொட்டை, ஆபரேட்டர் சுத்தமான பொட்டை.
மொட்டை மொட்டை.
லைன்ல வந்துச்சு வாய், லைன்ல வந்துச்சுடா உட்கார்ற.
டேய்,
உண்மையை சொன்னா சில பேர் குத்துவோம், என்ன பண்றது?
இந்த முடி என்ன செய்ய போற?
இந்த ஊர்ல அஞ்சே நிமிஷத்துல பணமாக்கிடுவேன்.
எப்படி விற்பனை விற்பனை விற்பனையாக பார்க்கலாம்.
இந்த ஊர்ல அஞ்சே நிமிஷம். ஏன்னு ஏன்னு கேக்குறியா? அந்த காலத்துல பொம்மை நட்டிங்கெல்லாம் இருந்தாங்க, இயற்கையான உணவு.
உண்மைதான். ஆமா,
அந்த காலத்துல என்ன பண்ணா கூந்தலை விரிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோ, பின்னங்காலில் வந்து அடிக்கும், ஆறு அடி கூந்தல்.
அடிக்கும் கூந்தல் அந்த காலம்.
அது அந்த காலத்து பொம்பளை. ஆனா இந்த காலத்துல இருக்கிற என் ஜக்காலத்துக்கு தாலி ஒரு விட்டு கீழே இறங்குமா.
காரணம்
இதுல வேற என்ன நடுப்புற நலபாம்பு படம் எடுக்கிற மாதிரி கொப்பு ஒண்ணு வச்சுக்குது. ஆ முடி சுத்தி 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 ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு, ஒரு டி ஷர்ட்டு, ஒரு ஹீல்ஸ் செருப்பு போட்டீங்கன்னா நடக்கும் போது பார்க்கணுமே.
சுத்தி சுத்தி. ஏ ஏ எப்படி நடக்கிறாங்க அதுதானே பார்க்க போறேன்.
பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்து நடக்கும் போது பார்க்கல, சூட்டை தூக்கணும்.
எப்படி? ஏய், அது இப்ப பேஷன்டா, பேஷன்.
அந்த மாதிரி நடந்து போறாங்க. என்ன பேசுன்னு போறாங்க நீங்களே?
இப்போ அது மாடல் ஆகிவிட்டது.
மாடலே போச்சுன்னா ஆம்பளை மனசு மாறாதான்.
மாறு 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 உதப்படுவேன்.
அதுக்கு தான் சொல்றேன், இந்த மாதிரி எவனா பின்னி பின்னால போட்டா எவனா இஷ்டம்னு போடுவான், முன்னால ஸ்டைலா போட்டு போவான்.
அதனால
இப்ப வியாபாரத்தை பாக்குறியா?
பாரு பாரு,
எம்மா ஜவுரியா ஜவுரிமடி ஜவுரிமடி வாங்கம்மா, ஜவுரிமடி அக்கா ஜவுரிமடி.
ஒரே ஆள் வர மாட்டாங்க.
ஏன்
விற்பனை செய்யறது ஒரு விதம் இருக்குதுடா.
எப்படியா?
நான் என்கிட்ட கூட நான் விட்டு காட்டுறேன் பாரு.
சரி விட்டு
ஐம்பது கிராம் முடி ஐம்பது ரூபாய், நூறு கிராம் முடி நூறு ரூபாய்.
ஏய்
ஐம்பது கிராம் முடி ஐம்பது ரூபாய்.
சூப்பரு.
ஆ அதேதான்.
இருநூறு கிராம் முடி இருநூறு ரூபாய். முடி வாங்கம்மா, வாங்க வாங்க. சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது.
வாங்க வாங்க. ஆ குடு. நீ தயவுசெய்து நீ சூத்துல ஆட வராத.
என்ன செய்யலாம்?
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டே மயிர் வித்து வர செம்ம சேர்த்தா உனக்கு. ஆனா சூப்பரா இருக்கிற வியாபாரமே உங்கள்கிட்ட தான் கத்துக்கணும் போல.
டேய் டேய், கடைசியில
விடு வாய், என்ன வாய்.
டேய், கொள்ளையடித்த பொருளை கொண்டு வந்து பங்கு போடுறான்னா முடி கொண்டாந்துக்கிற பாரு.
ஏ நான் பணம் மட்டும் நினைச்சேன், மொத்தம் மயிர் மூட்டை ஆகுது.
டேய், சரி விடு, தேவையான பணத்தை நான் கொள்ளையடித்து கொண்டு வந்து விட்டேன்.
விடு, கொள்ளச்சிட்டா.
அதை பார், ஆண்டவனுடைய ஆபரணங்கள் அத்தனை நான் கொள்ளையடித்து கொண்டு வந்து போட்டதுதான்.
ஆமா, ஜோடி போற வந்தானா நம்மள நவுத்துருவோம், தெரிஞ்சுக்கோ.
டேய், அங்கே பத்திரமாக இருக்கட்டும்.
சரி சரி இருக்கட்டும்.
நமக்கு தேவையான பணம் கிடைத்தது.
ஆமா,
பெண்கள் அதிகமாக கூடும்படி அங்க ஓயின் ஷாப்ல ஓயின் ஷாப்ல பெண்கள் உலக்கரை ஆனந்தமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், மனதுக்கு இனிய பெண்களை பார்க்க வேண்டும், அவர்களுடன் இல்லற இன்பத்தை காண வேண்டும்.
ஒயின் ஷாப். அட குளக்கரை குளக்கரை. ஆமாங்க. ஏய் ஆமாங்க. ஏய் எஸ் முக்கியம்.
அதுதான் நமக்கு முக்கியம். குளக்கரையை நாடி புறப்படும். ஓடி வா.
ஓ.